Hi friends, welcome to Raji Vlogs. இன்றைக்கி வைட்டமின் சி சத்து நிறைந்த பெரிய நெல்லிக்காய் ஊறுகாய் தாங்க உடனுக்குடனே எப்படி செய்கிறதுன்னு வாங்க பார்க்கலாம். பெரிய நெல்லிக்காயை எடுத்துகிட்டு அதை நல்லா வந்து கேரட் சீவுறது இருக்குது இல்லைங்களா, அதில் வந்து நல்லா வந்து சீவி எடுத்துக்கலாம். வாரத்தில் ஒரு தடவை நம்ம இதை வந்து செஞ்சு வச்சுக்கும் பொழுது டெய்லியுமே வந்து ஒரு ஸ்பூன் வந்து நம்ம சாப்பிட்டோம்னா நமக்கு உடம்புக்கு தேவையான சத்து வந்து உடனுக்குடனே வந்து கிடச்சிருங்க. இப்போ நெல்லிக்காயெல்லாம் நல்லா வந்து சீவி எடுத்தாச்சு. இப்போ இதில் மிளகாத்தூள் வந்து போட்டுக்கிறேங்க. மிளகாத்தூள்லாம் போட்டதுக்கப்புறம் தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். இந்த நெல்லிக்காய் சாரோட அந்த மிளகாத்தூள், உப்பு இதெல்லாம் வந்து நல்லா வந்து மிக்ஸ் ஆகிறபடியும் நல்லா வந்து கிளறி விடணுங்க. இப்போ இதை வந்து ஒரு 5 நிமிஷம் ஊறுனா போதும். நாம் அதுக்குள்ளார தாளிச்சு விட்டுக்கலாங்க. ஒரு கடாயை அடுப்பில் வச்சு அது வந்து காஞ்சதுக்கப்புறம் தேவையான அளவு எண்ணெய் ஊற்றுறேங்க. நான் வந்து வெறும் ரீஃபைண்ட் ஆயில் தான் ஊற்றுறேன். நீங்கள் நல்லெண்ணெய் வேணாலும் ஊற்றிக்கோங்க. எண்ணெயெல்லாம் நல்லா வந்து காஞ்சதுக்கப்புறம் கடுகு போடுறேங்க. உளுத்தம்பருப்பு, கடலைப்பருப்பு போடுறேங்க. இதெல்லாம் கொஞ்சம் அதிகமாக போட்டேன்னா நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போது இதெல்லாம் நல்லா வந்து பொரிஞ்சதுக்கப்புறம் கருவேப்பிலை போடுறேங்க. கருவேப்பிலையும் நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் பெருங்காயத்தூள் போடுறோம். பெருங்காயத்தூள்லாம் போட்டதுக்கப்புறங்க இப்போ ஊற வச்ச நெல்லிக்காயை வந்து இதோடு சேர்த்துறோம். இப்போது நெல்லிக்காயெல்லாம் போட்டதுக்கப்புறங்க நம்ம கடுகும் வெந்தயமும் வறுத்து நல்லா வந்து பொடி பண்ணி வச்ச பொடியை வந்து போடலாங்க. இது பொடி பண்ணி வச்சிட்டிங்கன்னா புளிக்குழம்புக்கு, ரசம் இந்த மாதிரிலாம் வைக்கும் பொழுது இந்த பொடியை போட்டிங்கன்னா நல்லா வந்து வாசனையாக இருக்கும். இப்போது வந்து நல்லா வந்து கிளறி விட்டுடலாங்க. இந்த நெல்லிக்காய் ஊறுகாயை சாப்பாட்டோட பணிஞ்சு சாப்பிடும் பொழுது செம டேஸ்ட்டாக இருக்கும். தயிர் சாதம், சாம்பார் சாதத்துக்கெல்லாம் பெஸ்ட்டு காம்பினேஷனாக இருக்குங்க. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இப்போது பெரிய நெல்லிக்காய் ஊறுகாய் ரெடி ஆயிடுச்சு. கண்டிப்பாக நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எனக்கு எப்படி இருக்குன்னு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். எங்கள் சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எனக்கு கொஞ்சம் மோட்டிவேஷனாக இருக்கும். Thank you friends.